வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைத்துக் கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்த தடை, சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு. இலங்கையின் ஐந்தாவது கடன் மதிப்பாய்வுக்கு தயாராகும் சர்வதேச நாணய நிதியம். திருமணம் செய்யாமல் பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் அரசு நடவடிக்கை. வீதி புனரமைப்பில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் ஸ்ரீதரன் MP சுட்டிக்காட்டு. சுதந்திரபுரத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி. சுவசரிய படையணியை 500ஆக உயர்த்த அரசாங்கம் திட்டம். உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ருஹுணு பல்கலை மாணவர்களை துரத்தி துரத்தி தாக்கிய குளவிகள், 6 பேர் வைத்தியசாலையில். இலங்கையில் தொடர் மாற்றம் காணும் தங்கத்தின் விலை இன்றும் அதிகரிப்பு.
நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இதனை குறிப்பிட்டார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயமாக கருதுவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தக்கூடாது என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எச்சரித்துள்ளார். நாட்டின் உயர்பீடமாக திகழும் நாடாளுமன்றத்தின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரினதும் ஒத்துழைப்பையும் சபாநாயகர் கோரியுள்ளார்.
இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வை கருத்தில் கொள்ளும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு அடுத்த சில வாரங்களில் கூடும் என IMFஇன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜூலி ஹோசெக் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்னர் கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வு தொடர்பில் பணியாளர்கள் மற்றும் இலங்கை அதிகாரிகளுக்கு இடையில் பணியாளர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இந்த இணக்கப்பாடு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு சுமார் 347 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவிக்கான அணுகல் கிடைக்கும். இதற்காக நிறைவேற்று சபை அடுத்த சில வாரங்களில் கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். 2026 வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் அளவுருக்களுடன் இணைகிறதா என்பதை தீர்மானிக்க எமது பணியாளர்கள் வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்ட ஆவணங்களை தற்போது ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த மதிப்பீடு நிறைவேற்று சபையின் ஆய்வுக்காக மிகவும் முக்கியமானது. இதுவும் அடுத்த சில வாரங்களுக்குள் நடக்கும். மறுசீரமைப்பை பொறுத்தவரையில் அவை இலங்கையின் திறனை மேலும் அதிகரிப்பதற்கு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
திருமணத்தை பற்றி யோசிக்காமல் பெற்றோரை பராமரிப்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பிள்ளைகளுக்கு 26 வயதை எட்டிய பின்னர் ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன நேற்று தெரிவித்துள்ளார். வயதான பெற்றோரை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒரு சிறப்பு விடயம் எனவும் இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். வடமராட்சி கிழக்கு பகுதி வீதிகள் சீர்கேடாக உள்ளன. கடந்த 5 வருடங்களாக காபெட் செப்பனிடப்பட்ட வீதிகளும் மோசமாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் இவ்வீதி புனரமைப்புகளின் போது இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவீர்களா என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பிமல் ரத்நாயக்கா அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக, யாழ்ப்பாண மாவட்டத்தின் போக்குவரத்து நடவடிக்கைகளில் மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக உள்ள வடமராட்சி கிழக்கிற்கான தரைவழி பாதை போக்குவரத்து மிகவும் சீர்கெட்ட நிலையில் உள்ளது. பருவ மழைக்காலம் தொடங்கியுள்ள இந்நேரம் பருத்தித்துறை, நாகர்கோயில், குடத்தனை, செம்பியன்பற்று, மருதங்கேணி, தாளையடி, உடுத்துறை, கட்டைக்காடு, வெற்றிலைக்கேணி, புல்லாவளி, மண்டலாய் பிள்ளையார் ஆலயம் வரையிலான பிரதான வீதி மிகவும் பாழடைந்துள்ளது. 2015 2019 ஆண்டு காலப்பகுதியில் இவ்வீதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு காப்பட் வீதியாக செப்பனிடப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இவ்வீதி அதிகாரிகளின் நேர்த்தியான திட்டமிடல், நேர்பார்வை இல்லாமல் செப்பனிடப்பட்டு 5 வருடத்திற்கு உள்ளே பாவிக்கப்பட முடியாத வீதியாக உள்ளது என்பதை அமைச்சர் அறிவாரா? என்னுடைய முதலாவது கேள்வி, இவ்வீதியின் மொத்த நீளம் எத்தனை கிலோமீட்டர்? இவ்வீதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? இரண்டாவது, 5 ஆண்டுகளுக்குள் இவ்வீதி இவ்வாறு சீர்கெட்டதற்கான காரணம் என்ன? இதற்கு பின்னால் பிழை விட்டவர்களுக்கான நடவடிக்கை என்ன? மூன்றாவது, இந்த வீதி தொடர்பில் நடைபெற்ற ஊழல் தொடர்பாக பூரண விசாரணை ஒன்று நடாத்தப்படுமா? நாலாவது, இவ்வீதி மக்கள் பாவிக்கக்கூடிய வகையில் காப்பட் வீதியாக எப்போது திருத்தம் செய்து வழங்கப்படும்?
இதற்கு பதிலளித்த போக்குவரத்து அமைச்சர், வடமராட்சி கிழக்கில் சேதமடைந்துள்ள வீதிகளை புனரமைப்பதற்காக 198 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி அபிவிருத்தி பணிகளில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் இன்றைய தினம் காலை முதல் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி MH மக்ரூஸ் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றன. விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகிறது. பைக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகிறது. தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதியில் 2021ஆம் ஆண்டு அகழ்வு இடம்பெற்று எதுவும் கிடைக்காத நிலையில் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சுவசெரிய அவசர நோயாளர் காவு வண்டி படையணியை 500ஆக உயர்த்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சுவசெரிய நிதியத்தின் அவசர மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்களின் திறன் மேம்பாட்டிற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட பயிற்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கு தேவையான திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் உலகில் கிடைக்கும் சமீபத்திய தொழில்நுட்பத்தை இணைத்து இந்த நோயாளர் காவு வண்டி சேவையை புதுமைப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் 100 நோயாளர் காவு வண்டிகளை வாங்குவதற்கு இந்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் அதனை தவிர ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து கடன் உதவியின் கீழ் 20 நோயாளர் காவு வண்டிகளும் அன்பளிப்பாக மேலும் 25 நோயாளர் காவு வண்டிகளையும் பெற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்னவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு 4 பீடங்களில் மாத்திரமே வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்த நிலையிலேயே புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
பொகவந்தலாவ மோரா தோட்டத்தில் நடைமுறை பயிற்சிக்காக வந்த ருகுணு பல்கலைக்கழக பொறியியல் பீட மாணவர்கள் குழுவை இன்று குளவிகள் தாக்கியுள்ளன.
இதில் 6 மாணவர்கள் காயமடைந்து பொகவந்தலாவ பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. களப்பயணத்தின் போது மாணவர்கள் தேயிலை தோட்டத்தில் மரத்தில் கட்டப்பட்டிருந்த குளவி கூட்டை கிளறியதும் குளவிகள் அவர்களை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த மாணவர்கள் அனைவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பொகவந்தலாவ போலீசார் இந்த சம்பவத்தை பற்றிய மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லொழுவ இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார்.
அவருக்கு எதிராக நேற்று பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையானார். போலியான முறைப்பாடு சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதற்காக ஹல்லோலுவவை கைது செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா நேற்று பிடியாணை பிறப்பித்தார். நாரஹேன்பிட்டி பகுதியில் தான் பயணித்த வாகனத்தின் மீது ஒரு குழு துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி ஹல்லோலுவ முறைப்பாடு அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிவிட்டார்.
அதன்படி அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக பிடியாணை பிறப்பிக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நீரிழிவு கழகத்தின் ஏற்பாட்டில் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனி இன்றைய தினம் காலை நடத்தப்பட்டது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக காலை 6:30 மணியளவில் இந்த நடைப்பயணம் ஆரம்பமானது. குறித்த நடைப்பயணத்தில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தா. சத்தியமூர்த்தி, மாவட்ட செயலர் மா. பிரதீபன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நடைபவனி கடந்த சில வருடங்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான அமர்வு தவிசாளர் வேலாயுதம் கரிகாலன் தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இடம்பெற்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஆளுகையில் உள்ள இந்த சபையின் முதலாவது பாதீடாக இது அமைந்திருந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வருமானம் கூடிய சபைகளில் ஒன்றாக காணப்படுகின்ற இந்த சபையின் பாதீடு இன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் உறுப்பினர் ச. சத்திய சுதர்சனால் ஏற்கனவே சின்னச்சாலம்பன் பகுதியில் மயானத்துக்கு செல்லும் பாதையில் பாலம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற பிரேரணை அனைத்து உறுப்பினர்களினதும் ஏகமனதான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு இதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான நிதி ஏன் ஒதுக்கப்படவில்லை என வினா எழுப்பப்பட்டதை தொடர்ந்து சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதையடுத்து உறுப்பினர் ச. சத்திய சுதர்சன் சபையிலிருந்து வெளியேறிச் சென்றார். இதனைத் தொடர்ந்து ஏனைய உறுப்பினர்களால் சபையில் பாதீடு ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது.
இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் சற்று அதிகரித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,40,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,14,500 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,313 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரபல ஹோட்டல் ஒன்றின் அறையில் தங்கியிருந்த நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த பெண் ஒருவரின் பணப்பையை திருடிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நேற்று கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து உடனடியாக செயற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்த வெளிநாட்டு பெண் மற்றும் ஒரு பெண்ணுடன் குறித்த ஹோட்டலின் விசேட விருந்தினர் அறையில் தங்கியிருந்ததாகவும் அவரது பணப்பையில் இருந்த திராம் மற்றும் யூரோ பணம் இலங்கை மதிப்பில் ரூபா 3,30,000 ரூபாய் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 41 வயதுடைய கந்தானி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டு பெண்கள் அறையில் இல்லாத நேரத்தில் இந்த திருட்டை செய்துள்ளதாகவும் திருடப்பட்ட வெளிநாட்டு பணத்தை ஐஎல் பிரதேசத்தில் உள்ள நிதி நிறுவனம் ஒன்றில் மாற்றியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் போதைப்பொருள் சர்ச்சையில் சிக்கியுள்ள பாடசாலை அதிபர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழிற்சார் அதிபர்கள் சங்கம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதிபர் தொடர்பில் சங்கத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் 1 கிலோகிராமுக்கு அதிகமான ஹெரோயினுடன் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிகாரி அதிபர் என குறிப்பிடப்பட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல, அவர் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்பது உறுதியாகியுள்ளதுடன் அவர் அதிபர் பதவியை தற்காலிகமாக பொறுப்பேற்று பணியாற்றியுள்ளார். அதிபர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே என இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் அல்லாதவர்கள் இவ்வாறு அதிபர் என்ற பெயரை பயன்படுத்துவது அதிபர் சேவைக்கு செய்யப்படும் அநீதியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளது.
வவுனியா ஹொரவப்பத்தான வீதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 2 பிரபல சைவ உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் தற்காலிகமாக மூடப்பட்டது.
குறித்த இரு உணவகங்களும் சுகாதார பரிசோதகர்களால் இன்றைய தினம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது அவை சுகாதார சீர்கேட்டுடன் இருந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த இரு உணவகங்களையும் எதிர்வரும் 14 நாட்களுக்கு மூடுமாறு சுகாதார பரிசோதகர்களால் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு, சுவிஸ், பேர்ன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த லட்சுமணன் சண்முகநாதன் அவர்கள் 12/11/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடா, ஒட்டாவா, டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டன் சின்னத்தம்பி அவர்கள் 8/11/2025 சனிக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் பாவடியை பிறப்பிடமாகவும் கட்டப்பிராய், கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் சண்முகநாதன் அவர்கள் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் கோவளத்தை பிறப்பிடமாகவும் ராஜவீதி திருநெல்வேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பையா துரைராஜா அவர்கள் 13/11/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.